ஏய்யா லக்னோ, மற்ற மேட்செல்லாம் தோத்துப்புட்டு இன்னைக்குன்னு பார்த்து எதுக்குயா எங்க கூட வின் பண்ணீங்க? இப்படி எங்க கூட வின் பண்ணி நாங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்கலான்னு ஆசாசியா இருந்ததை கெடுத்து விட்டீங்களேயா. இப்படி வந்து குஜராத் லக்னோவை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு குஜராத்தோட நிலைமை ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு குஜராத்துக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல லக்னோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி சும்மா பேட்டிங்ல தெறிக்க விட்டு 235 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் இந்த டார்கெட்டை குஜராத் ஈஸியாக சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குப்பா. ஏன்னா குஜராத் டீம்ல தான் மும்மூர்த்திகளான சாய் சுதர்சன், சுப்மன் கில், ஜோஸ் பட்லர் இவங்க 3 பேர் இருக்காங்களே. இவங்க நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா கண்டிப்பா குஜராத் இந்த மேட்சை வின் பண்ணிடும் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா வழக்கம் போல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்காம இவங்க சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்து வேகமா 3 பேர் வந்து அவுட் ஆயிட்டாங்க. இவங்க அவுட் ஆனவுடனே அடுத்து யார் நல்லா விளையாட போறாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரூதர்ஃபோர்டும் ஷாருக் கானும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்க 2 பேர் வந்து விளையாடும் போது எப்படி குஜராத் இந்த மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, கடைசி வரைக்கும் இந்த மேட்சை கொண்டு போவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க வில்லியம் ஓரர்கேவோட ஒரு ஓவரு மேட்சே மாத்தி பிடிச்சுங்க. வந்த மனுஷன் இவர் வந்து ரூதர்ஃபோர்டோட விக்கெட் வந்து எடுத்தாரு. அதுல ரவி பிஷ்னாய் ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சிட்டாருங்க. அதே ஓவர்ல அந்த விக்கெட்டோட நிறுத்தாம ராகுல் திவாத்தியாவோட விக்கெட்டே வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி விக்கெட் போய்கிட்டு இருந்தாலும் ஷாருக் கான் மட்டும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருந்தாரு. மனுஷன் ஹாஃப் செஞ்சுரிலாம் வந்து அடிச்சு அசத்தினாரு. ஆனா என்னதான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாலும் அவர்னாலையும் கடைசி வரைக்கும் விளையாட முடியல. அதனால அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு குஜராத்தை பொறுத்த வரைக்கும் 20 ஓவர் முடிவுல வெறும் 202 ரன்னு தாங்க எடுத்தாங்க. இதனால இந்த மேட்சை லக்னோ வந்து 33 ரன்னு வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்ச்ல வந்து லக்னோ வின் பண்ணது மூலமா கொஞ்சம் சந்தோஷமா வந்திருப்பாங்க. ஏன்னா கண்டினியூஸா தோத்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த மேட்சை வந்து வின் பண்ணது அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா வந்திருக்கும். ஆனா என்ன, இந்த மேட்சை வின் பண்றதுக்கு பதிலா போன மேட்ச்ல லக்னோ வந்து வின் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே லக்னோ வந்து பிளே ஆஃப் ரேஸ்ல வந்து இருந்திருப்பாங்க. பிளே ஆஃப் சினாரியோவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி இருக்கும். போன மேட்ச்ல லக்னோ தோத்தனால தான் இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டை விட்டே லக்னோ வந்து வெளியே போயிட்டாங்க. இப்போ டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போனவனே இப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இப்போ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு குஜராத்தை வந்து வீழ்த்திருக்காங்க. இல்லை குஜராத் என்ன புலம்பல்ல இருப்பாங்க அப்படின்னா, மற்ற மேட்ச்லாம் தோத்துட்டு இன்னைக்கு எங்க கூட வந்து ஜெயிச்சிட்டிங்களேயா, நாங்கள் பாட்டுக்கு இந்த மேட்சை வின் பண்ணி அழகா ஃபர்ஸ்ட் 2 இடத்த தக்க வச்சுக்கலாம்னு சொல்லி ஆசாசியா இருந்தா இப்படி எங்க ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டீங்களேயா அப்படின்னு சொல்லி குஜராத் புலம்புற மாதிரி தான் இப்போ அவங்களோட சுச்சுவேஷன் வந்து இருக்குங்க. சரி, இதுக்கப்புறம் வந்து குஜராத்தோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.